ஆனால் அப்பா,
யாரது?
உங்களை தேடி நாடி ஏதோ ஒரு அபலை பிள்ளை போல ஒரு ஆண் பிள்ளை வந்திருக்கிறது.
அவளை பிள்ளை போல் வருகிறது.
ஆமாங்க
இருந்தாலும் உலகத்துக்கே அம்மையப்பன் நாங்கள்.
ஆமாங்க
இருந்தாலும் அதே ஒரு பிள்ளைதான் இருக்கும்.
ஆமா, அப்படி ஆகட்டுங்க.
வரும்படியாக அறிக்கை செய்.
எங்க போனான்னு தெரியல இந்த களவாளி. சார்
அண்ணியா ஆ எனக்கு அப்படி போன ஒரு குழம்பு கட்டு
டேய், யாராவா
வரலையா?
அம்மாயே
சிரிக்காதடா கூதியா.
அப்பாலு
உங்க உங்க ப நாயவோ.
உங்க அம்மா குயிலு
டேய் யாராவா?
ஆகாயலு
ஏய் ஏய் பண்ணியா
செடியில கொடியில மரலு
என்னடா யார் வீட்டுலடா பணம் போயிருச்சு இப்படி அழுதுன்னு கிடக்குற? சூத்தா பாடுறா.
அம்மாலு
அம்மாலால ஓல் இல்ல, அம்மாக்கு இது.
அப்பலு எல்லாம் இருப்பாலும் ஓக்கலு ரெண்டு பேர் இருக்கலாம்.
ஆ அப்பனும் இருக்கிறான். ஏய் இருக்காங்க. ஆ இருக்கிறாங்க.
எப்படி போனோம்?
அவளை நீ ஒரு வாக்கட்டான் கூதியாட்டுங்குது.
அப்படி போனா
கையில வச்சுக்கான், அப்படியே போய் மாட்டிக்குவான்.
ஆ புரி
ஏன்னா திடீர்னு போனா
எப்படி போனோம்?
அவளை பிள்ளை போல போகணும்.
அவளே போல போல
இரு இரு, எங்க ஆளுக்கிட்ட பேசிட்டு வரோம். மறந்துட்டியா?
அது அம்மா நாள் வா.
ஏய், நீ விட்டு நீ பாடி நீ போயிட்ட இப்ப நான் மறக்காத என்னடா பண்ணுவ?
சரியா, காலையில போன் பண்ண, வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்றோம்.
அறியாத பிள்ளைய போல் அறியாத பிள்ளைய போல்
பரவாயில்ல, அந்த அந்த நாரத சொன்னதுல கடைசியா சொல்லி கொடுத்த வேலையை கரெக்டா செய்யற.
அது அஞ்சாவது பாடம்.
இது கொஞ்சம் உபயோகம்.
அஞ்சாவது பாடம் இதுதான்.
நான் பண்ணியா
அர்ரா குட்டி நாய் பீ காலி அப்படி எப்படி போறான் பாடுறான்.
எடா பொம்மநாட்டிய பார்க்காத, என்னடா பொம்மநாட்டிய பார்க்காத கம்மநாட்டி கூதி ஆட்டுங்கிற,
அப்படியே தாவா.
இந்த குரங்கு தொட்டு தொட்டு விளையாடுது அதே மாதிரி பண்ற.
பார்த்து வாயில வச்சுக்காத.
அப்பா
ஐயோ ராஜா, வலிக்குதா? வலிக்கணும். பாவி எங்க சகலப்பாடி அடியான அடி.
அம்மா
ஏய் அம்மா பாவாடை ஏற்கனவே பழசு கிழிஞ்சு போயிட போகுதுடா.
புதுசுடா, ஸ்டிக்கர் கூட அப்படி இருக்கும்.
ஆனா
வாப்பா.
எப்படி இருக்குது திருவண்ணாமலை?
நல்லா நாக்கு பருவம் நாட்டுக்கிறாங்கண்ணே.
ஆனா தந்தையாரே
அட கடவுளே, யாரு பெத்த புள்ளியோ, யாருக்கு பிறந்துச்சு அப்படி உழுது
ஏங்க இல்ல எனக்கு தெரியாத எங்கன்னா அப்படி இப்படி போய் எதனா பேசணும் வந்துட்டீங்களா?
ஏமா அங்க போனாரு பாரு, அந்த சந்துல பண்ணது.
ஆ
எங்க அம்மா சந்து, அந்த அம்மா சந்துட்டா, இவர் வந்துட்டாரு,
ஆ
அப்பா
அவர் வந்துட்டாரு.
ஏங்க அது மாதிரி எதனா நடந்ததா?
அது மாதிரிலாம் என்னமே எது
பின்ன உங்களை வந்து அப்பான்ற.
அப்பா
பண்றதுமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் நான் பண்ணுவேன், வெளில தெரியாத எப்பயுமே பண்ண மாட்டோம்.
ஆனா அப்பா அப்பா
ஆனால் மகனே
ஏங்க எனக்கு என்னமோ சந்தேகமாகுது. கண்டிப்பா நீங்க எங்கேயோ போய் தான் இது மாதிரி பண்ணி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
தெரியலையா?
ஆ மொகஜாட கூட அப்படியே தான் இருப்பாரு.
சாமிக்கு எத்தனையோ எத்தனையோ பக்தர்கள் வந்துருக்கிறாங்க.
ஒரே மாதிரி இருக்குது. ஆ ரைட்டு.
அப்பா தந்தைய சரணா
ஆ
பாதம் அகடி போற்றி செய்தே. தந்தையே உடனே பாதம் அகடி போற்றி செய்தே. மல்லிகை கொண்டு மகளடி போற்றி செய்தே.
மல்லிகை முல்லை கொண்டு மறுபதம் போட்டு செய்தேன். ஆதரவாகவே அடிப்பணிதன் பாதமாவே ஏழுவே தந்தையாரே, உன் பொன்னான திருவடி கமலங்களுக்கு மல்லிகை முல்லையை கோங்கு மந்தரம் என்று சொல்லக்கூடிய அனைத்து மலரை கொண்டு வந்து உன்னுடைய பாதத்தை சாற்றி
கமலங்களுக்கு சொல்லம்படியான
நாதா
அப்பாலு
பாலா பால்
அப்பா
ஏய் ஏய் என்ன இது?
உன்னுடைய பாதத்திற்கு தந்தையாரே, உன் பொன்னான திருவடி கமலங்களுக்கு சுன்னி நேத்திராசூரன்
ஆமா
ஏய்
சிவனேஸ்வரா சோழன்.
சிவநேத்திராசூரன் பரமகர சூரன் உன்னுடைய பையன் அப்பா எப்பாலோ பாதத்துக்கு வந்துடணும்.
என்னமோ சொல்ற
உலகத்துக்கே அம்மா எப்ப நாங்கள். உன் பேர் என்ன சொல்லியிருக்கிற?
சிவநேத்திராசூரன் பரமகர சூரன்.
சிவநேத்திரசுரன் பரமகேதன்.
ஆமா, அப்பாலோ
அப்படி பாதத்தை பிறந்திருக்கிறாய். மகனே வாழ்குவா மகராஜனாகவே, மகனே வாழ்குவா மகராஜனாகவே, மாநில தன்னில நீரோடியாகவே, மாநில தன்னில நீரோடியாகவே, மாநில தன்னில நீரோடியாகவே வந்த பணிந்தார். பரமகேதா பாதத்தை வணிந்திருந்தாலும் என்று தீர்க்க சுகமா வாழ வேண்டும் என்று வாழ்த்திருக்கிறேன்.
பணிந்திருந்தாலோ
எண்ணம் போல் வாழ்வாய்.
அது என்ன மனுஷனே பார்க்காத மாதிரி அவ்வளவு ஏங்க அவ்வளவு ஒரு பாசமா போய் எங்க பெத்து எட்டணுங்கிற மாதிரி தெரியுது எனக்கு.
விட்டா அப்படியே சேவை பண்ணிடுவோம்.
ஆ என்ன செய்யுதுல என்ன கதை
என்னவோ அப்பனுக்கு போற இடத்தெல்லாம் ஒண்ணு ஒண்ணா என்னவோ தெரியல, படி அளக்கிறதாவெல்லாம்.
என்ன வேற இது ஒரு மாதிரி பாக்குறான்,
இல்ல நாரத வாரத்துல என்ன இப்படி இப்படி ஆயிட்டுமா?
என்னன்னு தெரியலையே, ஏதோ ஒண்ணு நடக்குது.
சென பார்த்தா
என்னமோ இதெல்லாம் குழந்தை மூடி வைக்க தெரியல.
தெரியல.
அம்மா அம்மா
யா யார பண்ணி என்ன அம்மான்ற?
தாயே அம்மா
சரி நம்மள
ஏ பார்வதா தேவி,
அம்மாளு
தேவி, இவன் வந்து உடனே அம்மா அம்மான்னு கூப்பிடுறான். இல்ல ஏதோ ஒரு சந்தில தூந்து அப்படி மாறி மாறி வந்துட்டு
இல்ல ஒருவேளை பப்புன் பையனுக்கு எதனா பெத்துனுக்குதா?
இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. நம்மளை தேடி வர பக்தர் எல்லாமே நம்மளை அப்பா அம்மா தான் கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பக்த நாட்டுக்கு இது.
எப்பா இல்ல இல்ல முன்ன உன்னை அம்மா அப்படி கேட்டுதானே, ஒருவேளை இந்த பப்புன் பையனுக்கு எதனா பெத்துன்னு போலாம்.
ஐயோ இல்ல கூடயே வச்சிருக்கிறது அப்படி இப்படி பண்ணி போட்டியா?
பூ எங்க வைக்கிறத பாரு மகனே.
அம்மா ஐயே
ஏப்பா அம்மாளுக்கு அம்மாளுக்கு பிள்ளை
ஐயே அம்மா தாயே சிறந்த கோயில் ஐயே அம்மா ஒரு பொண்ணாலே திருவடி கவனம் கிடைக்கும்.
மகனே. ஆமாவா பாரு, உள்ள மண்ணை போட்டாங்க.
மல்லிகை மலை குங்குமம் சொல்லக்கூடிய அனைத்து பொருளையும் கொண்டு பூக்களையும் கொண்டு வந்து
இது எங்க தம்பாகல் போறது?
ஐயம்மா
எங்க பாவனை தெரியாத வளர்ந்துட்டு இருக்குது, என்ன பண்றது?
உன்னுடைய மகன் சிவனத்திர சூரன் பரமகேத சூரன் அனைத்து பொடி வந்தாங்க.
அப்படியா?
ஐயோ
அப்படியா? என்ன வாழா ஓலா
ஏமா அது இது மகாராஷ்டிராக்காரு கணக்கப்பலா பக்கப்பலா.
ஐயே உன் பொன்னாலே திருவடி கவனனுக்கு அநியாய கோடி வந்தனதோ.
பக்தா, என் திருவடியை பணிந்திருக்கா.
ஐயே
அப்படியா? என் பாதத்தை பணிந்திருக்கா.
ஆமா
பாதமதை போட்டி செய்த சூரவீரனே, ஐயா சூரவீரனே, பாதமதை போட்டி செய்த சூரவீரனே, ஐயா சூரவீரனே, பாருலகில் வாழ்ந்து இருப்பாய். கண்ணே, நீ யாரோ எவரோ தெரியாது, தாய் என்று சொல்லி என் பாதத்தை பணிந்தபடியினால் இந்த பாருலகில் சீரும் சிறப்புடனே உன் எண்ணம் படி சிறப்பாய் வாழ்வாயப்பா.
ஐயோ ஆ என்னம்மா சொன்னீங்க?
என்ன சொன்னையா?
ஆ மச்சோ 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 மகாராஷ்டிரா
ஐயோ
இந்த இதெல்லாம் இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் மாதிரி இதெல்லாம் கிளாஸ் போகணும்.
அம்மா
இன்னொரு சொம்பு கொடுத்தா கூட பயமா இருக்கும் சீக்கிரம்.
அது
ஐயே, அப்படி பாதத்தவனபடியால் கடல் தன் உலகத்தில் சுகமாக இருக்க விடமகன் என்று சொல்லியிருக்கிறாயே.
பத்தா. ஆமா ஆமா, சுகமாக இரு.
சொல்லிட்டியாமா?
ஆமா,
இந்த குந்தலமா
உக்காந்துக்கலாமா?
உட்காரலாமா?
ஒரு லாங் இருக்குதுங்க.
அப்பா
ஏ பரமகதா
ஏழு பேர் தந்தை யாரு பாதத்தை இருக்கிறேன்.
ஆ ஆமா
ஆமா
சுகி பாபா என்று ஆசீர்வாதம் எடுத்துக்கிட்டீர்கள்.
கொடுத்திருக்கிறாய்.
என்ன சொல்றேன் அப்பா? கத்தரியப்பா.
வந்த உடனே ஓடோடி வந்து என் பாதத்தை வணங்கி இருக்கிறாய்.
அம்மா
பாதத்தை வணங்கினாலும் தீர்க்க சுகமா வாழ வேண்டும் என்று வாழ்த்திருக்கிறேன். இருந்தாலும் எங்களை நாடி வந்த காரணம் என்ன?
அப்பா தந்தையாரே, தாங்கள் யார் தந்தையாரே?
நாங்கள் உலகத்துக்கே அம்மையப்பன்.
யானை முதல் ஜென்மம், எருமோ கடை ஜென்மம் என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவனாயிருக்கும் படி அளக்கூடிய பரமகர்த்தா தந்தையாரே, கெட்ட
ஆமா ஆமா.
ஆ
வரங்க தாருமே தந்தையாரே, கெட்ட வரங்கள் தாருமே. கெட்ட வரங்கள் தாருமே தந்தையாரே, கெட்ட வரங்கள் தாருமே. கெட்ட வரங்கள்
பரமகேதா
அப்பா அப்பா, நான் கேட்கக்கூடிய வரம் என்று சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய வரத்தை தாருங்கள் தந்தையாரே.
ஏ கேட்கக்கூடிய வரங்கள் கேட்டிருக்கிறாய்.
ஆமாப்பா,
உன்னை போல கோடிக்கணக்கான மக்கள் வந்த நேரத்துல கேட்கக்கூடிய வரங்கள் கேட்டு வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
ஆமா
அதே போல நீ வந்த நேரத்துல கேட்டவ கேட்கிறாய்.
ஆமா,
அதாவது நேரத்துல என்ன கேட்டிருக்கிற?
வரம் என்று வேண்டும் தந்தையாரே.
வரம் கேட்கிறியா? கேட்ட வரங்கள் தந்தேனே கேட்ட வரங்கள் தந்தேனே கேட்ட வரங்கள் தந்தேனே பரமகேதா கேட்ட வரங்கள் தந்தேனே கேட்ட வாரங்கள் தந்த கிட்டியுடனே வாழ்வாய். கேட்ட வாரங்கள் தந்த கிட்டியுடனே வாழ்வாய். ஆ பரமகதனே, என்னிடத்துல கேட்ட வரங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கிறாய்.
ஆமாப்பா.
கேட்ட வரங்கள் தருகிறேன்.
ஏங்க இருங்க, என்ன பெரியவங்க சொல்லுவாங்க, முயல் பிடிக்கிற மூஞ்சிய பார்த்தா தெரியும்.
என்னன்னு
இவனை பார்த்தா கோரமாக்குறான், அது சூரனை போல. நம்மளாட்ட மனுஷங்களோட காணும் அரக்க குளத்தை போல தெரியுது.
தெரியுது.
இவன் கேட்கிற வரம் கொடுக்கறன்றியே, இவன் என்னன்னு கேக்குவானோ ஏதுன்னு கேக்குவானோ.
என் சாமியா தூங்க வந்த வண்டிக்கு போயிரு தூங்குமானா?
அதனால
இவன் என்ன வரம் கேட்பானோ ஏது வரம் கேட்பானோ எதுக்கும் கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி சொல்லுங்க.
தெரியல. யாரு வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடியவர் நாமல். கேட்டா வரத்தை தருகிறோம். வரந்தானே கேட்கிற, வேற என்னத்தை கேட்க போறா?
அப்பா என்னப்பா வார்த்தை தந்தையாரே?
ஆ, கேட்டா வரங்கள் தருகிறேன்.
அப்பா கேட்டவர்கள் தந்திருந்தாலும் எப்படி தெரியுமா?
ஆ ஆ, என்ன வரம்?
எனக்கு சத்தியம் செய்து தாருமே யாரே, சத்தியம் செய்து தாருமே. சத்தியம் செய்து தாருமே. சத்தியம் செய்து தாருமே. சத்தியம் செய்து தாருமே என் தந்தையாரே, சத்தியம் செய்து தாருமே. சத்தியம் செய்து தாருமே தந்தையாரே, சத்தியம் செய்து தாருமே. தந்தையாரே, நான் கேட்கக்கூடிய எந்த வரம் கேட்டாலும் சரி, எதை கேட்டாலும் இல்லை என்று எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுப்பா தாயே.
சரி, ஆ,
அப்பா
இல்லை என்று சொல்லாம தருகிறேன் என்று சத்தியம் கேட்டிருக்கிறாய்.
ஆ சத்தியம்.
எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாம தருகிறேன்.
ஏங்க சத்தியமே பண்ணிட்டீங்களா?
சத்தியம் பண்ணிட்டு நம்ம பிள்ளை தானே.
அம்மா மாட்டணும்
என்னத்த கேட்ட போறான்னு நீ நினைக்கிற, ஆனா அது மூஞ்சே எனக்கு பார்த்தா பிடிக்கல.
ஆமா,
ஏன்னு கேளு, அது எங்க போய் எங்க மாட்டி என்ன ஆகுதுன்னே தெரியல.
எங்க போய் முடியுமான்னு கேக்குறியா?
ஆமா
அப்பா அப்படி இருந்தாலும் எப்படி எப்படி தெரியுமா?
ஆ, இருந்தாலும் எப்படி
எனக்கு ஆட்டாலும் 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 ஆட்டாலும்
ஆ,
தோல் வேலவன் சொல்லக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராதிகள் என்று சொல்லக்கூடிய உயிரினங்களாலும் எனக்கு அழிவு என்பது சாகு என்பதை வரக்கூடாது.
ஆமா, ஆ ஆ ஆ,
சாகாத வரமும் யாகாத உடலும் போகாத செல்வமும் இந்த அகில உலகமே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி என்று சொல்லக்கூடிய அனைத்து வரங்களும் எனக்கு வேணும் அப்பா.
வரமா உடலும்
ஏங்க நான் அப்பயே சொன்னேன், இவனுக்கு சத்தியம் பண்ணாத, இவன் ஆள் சரியில்லைன்னு.
தேவி பார்வதா, ஆ,
இப்ப எப்பேற்பட்ட வரம் கேட்கறான் பாத்தியா?
ஏ உலகத்திலே முதல் முதல் சாகா வரம் என்று கேட்டது இவன் தான்.
ராஜா டீ வச்சு தூங்குறாங்க வர டீ.
அது சாதாரணமான வரம் கிடையாது.
சாகிறதுக்குனே வரம் கேட்டுக்கிறான்.
சாகா வரம் கேட்கக்கூடியவன் முதல் முதல் தான் கேட்டிருக்கிறான், வேற யாருமே கிடையாது.
ஆ ஆ
என்ன வரம் கேட்டா?
சாகாத வரம் என்று சொல்லக்கூடிய சாகாத வரமும் யாகாத உடலும் போகாத செல்வம் என்று சொல்லக்கூடிய ஆட்டாலும் ஆட்டாலும் விடியாலும் என்று சொல்லக்கூடிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவஜாதி உயிர்களாக எனக்கு அழிவு என்பது இருக்கக்கூடாதப்பா,
ஆ ஆ, ஆமா, இடியாலும் மின்னினாலும் கரு உருவாகி பிறந்த குழந்தையால உனக்கு சாவு வரக்கூடாது என்று ஆ சாகா வரம் கட்டியிருக்கிறாய்.
வரக்கூடாது. ஆமா
ஆஹா பரமகதா, சாகா வரங்கள் தந்தேனே பரமகேதா, சாகா வரங்கள் தந்தேனே, சாகா வரங்கள் தந்தேனே பரமகேதா.
சாகா வரங்கள் தந்தேனே. பரமகேதா, சாகா வரங்கள் கேட்டிருக்கிறாய்.
ஆமா
இதோ ஆட்டாளம் ஆட்டாளம் இடியாளம் மின்னனாலும் கரு உருவாகி பிறந்த குழந்தையாலும் சாகை இல்லாமல் வரம் கேட்டிருக்கிறார்.
ஆமா.
பெற்றுக்கொள்.
ஏங்க இவன் இவன் நான் முன்னதே சொல்றேன், இவன் பார்த்தா எப்படி இருக்கிறான்?
ஆ
இவனை பார்த்தா பாம்புக்கு வந்து நம்ம பால் பார்த்தாலும் பல்லில் உள்ள விஷம் போகாது.
ஆ ஏன்னா அது கிட்ட இருக்கிற குணாதிசயம் பாம்புக்கு எவ்வளவு ஆயிரம் குடங்கணக்கா பால் ஊத்தினாலுமே அந்த கடைசியில் அந்த முதலாளிக்கு விசுவாசத்தை காட்டுறது என்ன?
போகாது போகாது. ஆமா, பாலை ஊத்தினாலும்
அந்த பல்லுல இருக்கக்கூடிய விஷம்.
பல்லுல கூட விஷத்தை தாங்க ஊத்தும்.
ஏன்னா அதுக்கிட்ட இருக்குது அதுதான் இருக்கு, வேற எதுவும் கிடையாது.
ஆமா, அது போல இல்ல வேப்ப மரம் இருக்குன்னு வச்சுக்க, அதுக்கு நம்ம பால் தேனே ஊத்தி வளர்த்தாலும் அது கசப்பு கசப்பு தான், இனிப்பை கொடுக்காது.
ஆ ஆ ஆ ஏன்னா அந்த மரத்துல இருக்கிறது கசப்பு தான் இருக்கும்.
அந்த மாதிரி இவனை பார்த்தா அரக்க குணத்தை சேர்ந்தவன், அசுர குலத்தை சேர்ந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ
இவன் இப்ப எப்பேற்பட்ட வரம் கேட்டுக்கிறான்.
என்ன வரும்?
ஆட்டாலும் மாட்டாலும் இடியாலும் மின்னலாலும் எந்த ஒரு தாய் வயிற்றில் கருவுற்று பிறந்த குழந்தையாலும் எனக்கு சாதே வரக்கூடாதுன்னு வரம் கேட்கிறான்.
ஆ
இல்ல
அப்படி இருக்கும்போது இந்த வரத்தை கொடுக்குறீங்களே, இதனால நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு விபரீதம் நேர்ந்தா?
ஏ
இல்ல ஆம்பளைங்கெல்லாம் போனா போது கொடுத்தரலாம் பொழைக்கிட்டுன்னு நினைக்கிறாங்க.
ஏ பையா, கொடக்கரை கூதிக்கிட்டு கொடக்கரை பிச்சு குறுக்க போன மாதிரி.
இவன் பொம்பளைங்கிற இடம் பொல நாசம்.
ஏன்னா நாரத மகாமுனிவர் சொல்லியிருக்கிறார், எப்படி வரத்தை வாங்குவது அவளை போல போல இரு, அதன் பிறகு அப்புறமேல் தான் நம்ம வேலையை பார்வதி காட்டணும்.
ஆ ஆமா. ஆ அவளை ஆஹா உன் வேலையை காட்டு. ம் பாரு வீதி அவருக்கு தெரு வீதி.
அப்பா கொடுக்க
பரவாயில்ல,
ஆ
மாட்டியாப்பா?
கேட்கக்கூடிய வரம் கொடுத்திருக்கிறேன். வருவது வந்தா வழியில தங்காது, விதியை வெல்வதற்கு வேந்தரால முடியாது.
ஆ ஆ
வர கேட்டவரை யாரு வேந்த கேட்டாலும் கொடுக்கலாம், அவனு தப்பு கிடையாது.
ஓ, கொடுக்கறது நம்ம வேலை, கொடுத்தரலான்றீங்க.
உனக்கு முடிவாய் போச்சு, பெற்றுக்கொள்.
ஆ
என்னடா செருப்பு, என்னடா சே திடீர்னு ஏன் சொனப்புழு எதனா தூந்துக்குச்சா?
ஐயா
ஆ சொல்லியா? என்னடா சிறுப்புலி சுண்ணி
என்னை வெல்வதற்கு யாரும் கிடையாது.
கிடையாது கிடையாது. ஆ இனிமேல் தான் உன் வேலையை காட்டுற.
இனிமேல தான் நம்ம ஐயா காட்டணும். போற மாதிரி போய் கொடுக்கணும்.
ம் கொடு கொடு.
அப்பா சென்று வரட்டுமாப்பா?
பரமகேதா, அடடே, சென்று வா, வெற்றியோட போய் வா.
அப்படியா?
ஆமா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
போட்டுமாப்பா? போட்டுமா? மந்திரமாமா போ போ தொலைங்கி போ. ஏ பையா வேண்டாம்.
ஓ ஏன்டா அது ஏங்க ஏங்க
மகாராஜா சாமி பரம கடவுளே,
ஏய் பாத்தியாடா கையில மலை என்ன அழகாக்குது.
ஆ
இது மேல நாம உக்காந்து பார்த்தா அவங்க உக்காந்த ரெண்டு பேரும் எப்படி தெரியுமா?
அவங்க உக்காந்தா அசிங்கமா இருக்குது, அசிங்கமா இருக்குது பாரு. ஆ
ஒன்று தீஞ்சு தோசைக்கல் மாதிரி பட்டியா ஒன்று, ஒன்று எப்படி சப்பாத்திகள் தேய்ச்சி தேய்ச்சி கறின்னு கிடக்கும் உரட்டியா ஒன்று, அப்படி தொங்கின்னு உக்காந்துக்குது ரெண்டும்.
ஆ ஆ ஆ
நாம அந்த மேல நாம உக்காந்தா நம்மளுக்கு எப்படிக்கா?
அப்படி கம்பீரமா இருக்கும். அப்படியே முனேஸ்வரன் ஆட்டம். ஆமாங்க, ஈஸ்வரன் புதிய பரம கடவுள்.
புதிய பையனுடைய பேரோ பரமகேத சூரன், சிவனேத்ரா சூரன்.
ஆமாங்க, ஆமா, அதெல்லாம் மறைஞ்சு பரம கடவுளே நீதான்.
அப்படி இருந்தாலும் பரமகேத கடவுள் என்று சொல்லக்கூடிய புதிய பரமகேத கடவுள்.
ஆமா, ஆ ஆமாங்க, அடிச்சு தூக்கணும்.
இப்ப என்ன பண்ணணும்?
அடங்கு அம்மா நாய் அடிக்க சொல்லுங்க.
அம்மால நாய் வச்சு எங்க அப்பா எங்க போயிருக்கோம்?
இல்லை
ஏய், இப்ப எப்படி கூப்பிடணும் தெரியுமா?
மகாராஜா, எப்படி
அப்படி ஒரு தமாஷா கூப்பிடணும்.
தமாஷா என்னை அடிக்காது. ஏற்கனவே எனக்கு உடம்பு சரியில்லை, கொலஸ்ட்ரால், பிபி,
ஏன் கொலஸ்ட்ராலா? நீ எப்ப நீ ஒரு கம்பெனிக்கு வர உரிமை நாங்கள் தைரியம் தரணும், அது வரை சாவரத்துக்கு எட்டு நீ எப்படி
வாய்ப்பே இல்லை. இன்னும் மூணு மாசம் போடா கால் மிஞ்சி போயிடு. ஆ சொல்லுங்க.
அப்படி இப்ப எப்படி வேணும்?